ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அந்த வேலைக்கு நான் வந்து அப்பா அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் வந்துட்டு எனக்கு கண்டிப்பாக போகிறது போகிறது தான் அந்த வேலைக்கு அப்படின்னு. அதுக்கு உடனே வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்க, என்ன இப்படி சொல்கிற, எதாக இருந்தாலும் கொஞ்சம் இதாக சொல்லு, தெளிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை தெளிவாக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து தெளிவான மனநிலைக்கு முடிவு எடுக்கிறதுனா பிரச்சனை இல்லை. அப்படி முடிவு எடுக்காமல் நம்ம அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறப்ப தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கணும். அப்படி இது பண்ணாத பட்சத்தில் நம்மளுக்கு எதுவும் தெரியாது பண்ணாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து டக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம எதுவும் பண்ணிட முடியாது. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து மனசார வந்து ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, அவன் தான் வேண்டிக்கிறேனேப்பா, நான் வந்து எதையும் வந்து முன்னாடி தான் அப்படி இருந்தேன், அதோட தங்கச்சி இறந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். இருந்தாலும் வந்து அவளுக்கு மனசு நிம்மதியாக இருக்கிறது நிறைய செடிகள்லாம் வைக்கணும், நிறைய பறவைகள் சத்தம்லாம் கேட்கணுன்னு அவள் ஆசைப்படுவாள். அதனால தான் நம்ம அந்த இதுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இல்லாட்டினா இது இல்லைன்னா இன்னொரு வேலை நம்ம அப்படியே பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு ஒரு அலட்சியமாக இருந்துடலாம். ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதோ விவசாயம் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்துடலாம். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வருமானம் மாதம் மாதங்கிறது ஒன்று இருக்கணும்ல. ஒரு வேலைங்கிறது இருந்தால் தான் எங்கேயா இருந்தாலும் நம்மளை மதிப்பாங்க பண்ணுவாங்க. இல்லாட்டினா அதை விட்டுட்டு நம்ம இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னோன்னா நம்மளுக்கு அதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏதோ வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து அவங்க இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு இப்போதைக்கு சரி வராது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு முடிவு எடுத்துக்குவோம். அதுதான் நம்மளுக்கு ஒரு சாதகமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதையே பார்த்துக்கங்க, நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு வந்து இதில் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதை நீங்கள் சொல்கிறதும் உண்மை தான். ஏன்னா நம்ம வந்து முன்னாடியே வந்து இந்த இடத்த முடிக்கலாம், இல்லை வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி தான் வாங்குகிறோம். ஆனால் இங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, யார் யார் எப்படி, பக்கத்தில் எப்படி என்னங்கிறது கொஞ்சம் நாள் கழித்து தான் தெரியுது. அதனால தான் இவர் வந்து ரொம்ப பயப்படுறாரு. ஏன்னா நான் வந்து ஊ ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா நீ மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறப்போ என்னால் வந்து நீ இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எந்த இதாக இருந்தாலும் கொஞ்சம் முடிவு பண்ணிக்கணும். உனக்கு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு எதாக இருந்தாலும் நீ பார்த்துக்குவ. உனக்கு அந்தளவுக்கு நீ ஒன்றும் இதான பையன் கிடையாது. எல்லா விஷயத்துலையும் உனக்கு ஒரு அனுபவங்கிறது இருக்குது. அனுபவம் இல்லாமல் இல்லை. எல்லா விஷயத்துலையும் கல்யாணம் பண்ணுறதுலேருந்து எல்லாருக்கும் ஒரு விசேஷத்துக்கு போகிறது வர்றது இல்லை மற்ற மற்ற இதில் வந்து என்ன முடிவு எடுக்கணும், வாங்குறது யாருக்கு எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் வந்து நீ முடிவெடுக்க வேண்டிய பொறுப்புங்கிறது உனக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஒரு ஒரு பொறுப்பு ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நான் வந்து பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பேசிக்க வேண்டாம். பேசிக்கிட்டு நம்ம தேவையில்லாத மனஸ்தாபம் தான் ஆகும் பேசுகிறதுனால அப்படிங்கிறீங்க.